Happy New Year 2025 to all Vedik Astro subscribers. Happy New Year. 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள், ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த 2025ஆம் ஆண்டு அனைத்து விதமான நேயர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்க வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த எபிசோடை துவங்குறேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த வருஷம் ஆரம்பம் 1/1/2025 அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ரிஷப ராசியில குரு வக்ரகதியில் இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில, தனுசு ராசியில சூரியன் இருக்காரு. மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்தில் மாற்றங்கள் இருக்கும் இந்த வருஷம் முழுவதும். இந்த 2025 ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள் வந்து இன்ஃபேக்ட் 4ன்னு கூட சொல்லலாம். 4 கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்று சனி பெயர்ச்சி. சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி. இந்த வருஷத்துல 3 கிரக பெயர்ச்சிகள், அதுவும் பெரிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் 3 இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி மார்ச் 29, ரெண்டாவது குரு பெயர்ச்சி மே 14, 2025 இரவு 8 மணிக்கு குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. 18 மாதங்களுக்கு பிறகு ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 நிமிடங்களுக்கு, அதாவது மே 18 ராத்திரி 19 விடியற்காலை 2:52 நிமிஷத்துக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள். இதை தவிர வந்து குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஒன்று நடக்கிறது அக்டோபர் 19ஆம் தேதி அன்னைக்கு. அதிசார பெயர்ச்சின்னா கடகராசிக்கு, அதாவது கடகராசியில் இருக்கிறவர் மீண்டும் மிதுன ராசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மிதுன ராசிக்கு திருப்பி போறார். அதாவது செவ்வாய் பகவான் வந்து கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்னு இந்த வருஷம் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்க போகிறாரு. வருஷ கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அவர் பேக் டு மிதுனம் வந்துட்டு மறுபடியும் கடகராசி, அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய கிரக பயிற்சிகள். இதை தவிர முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசின்னு சொன்ன கடகராசிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போவார். சனி பார்வை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். சனி பார்வை கிடையாது, ஆனால் நீச்ச ஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்ன அதிபதி, மேஷராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் இந்த வருஷம் குரு வந்து 2-3 கிரக பயிற்சிகள், அதாவது மிதுனத்துக்கு போகிறாரு, மிதுனத்திலேருந்து கடகம், கடகத்திலேருந்து திருப்பி அதிசார பயிற்சி கடகத்துக்கு போயிட்டு திருப்பி பின்னோக்கி வக்கரகதியில் நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு வராரு. செவ்வாய் இந்த வருஷம் கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் 29 நடக்கிறதுன்னு சொன்ன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் 29 பங்குனி மாதம், அந்த சமயத்தில் சூரியன் மீனராசியில் இருப்பார், ராகு அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அதுவும் குறிப்பாக அந்த நாளில் அந்த இடத்துல வந்து சந்திரனும் அந்த இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது கிட்டத்தட்ட 5-6 கிரகங்களின், அதாவது ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், இதை தவிர கூட சனி பகவான் 6 கிரகங்களின் சேர்க்கை மீனராசியில் நடக்க போகிறது. அந்த 6 கிரகங்களின் சேர்க்கைக்கு கேதுவின் பார்வையும் இருக்கு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் குருவோட வீட்டில் உச்சபலத்தை அடைகிறாரு. அந்த சமயத்தில் குரு ரிஷபராசியில் இருக்காரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் நம்மளை காப்பாற்ற போகிறது. மற்ற கிரகங்களின் சேர்க்கை வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த நாட்களில், அதாவது மார்ச் 29 முந்தின ஒரு வாரம், பிந்தின ஒரு வாரம் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எச்சரிக்கையாக இருக்கணும்னா எதனால் அப்படின்னா, மீண்டும் ஒரு பேண்டமிக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது எதிரி நாடுகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாடோ ஒரு ஊரோ இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். இது வந்து இந்தியாக்குள்ளே நடக்குமான்னு கேட்டால் இல்லை, இந்தியாவுக்கு வெளியில தான் நடக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்பு நம்ம இந்திய தேசத்திற்கு, பாரத தேசத்திற்கு நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் 2025 குரு வருஷம் ஃபுல்லாக சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் இரண்டாம் இடத்துலையும், அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இதனால் பெருசாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குரு மறையிறாருன்னு கேட்கலாம், மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கேட்கலாம். ஆனால் குருவின் பார்வை பலம் அமோகமாக இருக்கும். அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் சனி லாபஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. இதனால குறிப்பாக சில லக்னக்காரங்களுக்கும் சில ராசிக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருஷத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு மே 19ஆம் தேதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது முன்னாடி பிராக்கெட் போட்ட மாதிரி பின்னாடி வந்து ராகு பிராக்கெட் போட்ட மாதிரி இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அந்த இரண்டு கிரகங்கள், அதாவது 9 கிரகங்கள்ல 7 கிரகங்கள் அந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. இது பலருக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்து பெரிய பதவி, அதாவது அவன் வந்து நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா அவன் கோபுரத்து மேலே உட்காந்து வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கு. இந்த வருஷத்துல ஏப்ரல் மாதம் தமிழ் வருஷ பிறப்பும் இருக்கு. அதுவும் நல்ல பலன்கள் தான் இருக்கு. அதுக்கு தனி தமிழ் வருட பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த 2025 அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குமே அபவ் 70% இருக்குது. அதாவது 65 to 70% எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா சில ராசிக்காரா மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்களால் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு தசம சனி, 10ஆம் வீட்டு சனி, கர்ம சனி. இதனால் என்ன பலன்னா 10ல் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அதனால பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்போ அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் மற்ற ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு சனி வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் டைம் எடுத்துப்பார் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான். ஒரு 4லேருந்து 6 மாதம்தான் வேலை இல்லாமையோ அல்லது வேலை விஷயமாக வெளியூருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கும் பலன்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அநேக ராசிகளுக்கு அபவ் 75% இருக்கிறதுனால 2025வது வருடம் ஓரளவுக்கு அனைத்து விதமான ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மீனராசி. அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதே உங்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் எதிர்காலத்தை பற்றிய பயத்தை மட்டுமல்லாமல் எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமான பயத்தையும் ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கு. இந்த வருஷம் 2025 மே மாதம் வரைக்கும் மூன்றாம் இடத்துல குரு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துக்கு போகிறாரு. நான்காம் இடம் சுகஸ்தானம், உங்களுக்கு பதவியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகள் திருந்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. எதிரிகளால் ஏற்பட்ட குடும்ப அவமானத்திற்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கடன் கொடுத்தவங்கெல்லாம் பிரச்சனையை தீர்ப்பாங்க. கடன் கொடுத்தவர்கள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அந்த சங்கடத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் சனியின் பார்வை இரண்டு விரயஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்த்ததுனால குடும்பத்துக்கு ஏகப்பட்ட செலவுகள். அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் எதை தொட்டாலும் செலவு. ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு பேனா இருக்குன்னா அந்த பேனாவை எடுத்தீங்கன்னா பேனா நிப்பு உடையும், பேனா இங்கு ஃபில்லர் உடையும், இங்கு ஊற்ற முடியாது, இங்கு ஊற்றினா அந்த கண்டெய்னர் லீக் ஆகும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருந்தது கடந்த 2024. இந்த 2025 செலவுகள் குறைகின்ற ஆண்டு. ஏன்னா பணம் ஏற்கனவே பணம் இல்லை, எங்கே பணம் இருந்தால் தானே செலவு பண்ணுறதுக்கு, பணம் இல்லை. கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகளால் அவமானங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அதனால உங்களுடைய உடன்பிறப்புகளின் மூலமாக உங்களுக்கு சில தேவையற்ற விமர்சனங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற கேது உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாக போறாரு. இந்த வருஷம் மே மாதம் ராசியில் இருக்கிற ராகு 12ஆம் இடத்துக்கு போக போறாரு. சனி உங்களுக்கு என்ன செலவை கொடுத்தாரோ அதே செலவை கொடுப்பாரு, அதே அவமானத்தை கொடுப்பாரு. எதிரிகளால் உங்களுக்கு மன நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருந்தாலும் இது எதிரிகள் வெளியில் இருக்க மாட்டாங்க, குடும்பத்தில் இருக்கிற எதிரிகள் தான். அதனால குடும்பத்தாரின் பேச்சு உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடன் ஜாஸ்தி வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வேலை வாய்ப்பு முயற்சியில மீண்டும் ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்க புதுசாக வேலை வாய்ப்பு தேடி உங்களுக்கு வேலை கிடைச்சு அந்த வேலையின் மூலமாக வருமானம் வருமானு கேட்டால் உங்களை நீங்கள் சிரமப்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் வருமானம் வரும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பெரிய பதவியில் இருக்கேன், நான் மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போகிறது பெரிய பதவிக்கு தான் போவேன்னா அது எதிர்பார்க்க முடியாது.
You will be demoted. நீங்கள் ப்ரமோஷன் கிடைக்காது, டிமோஷன் தான் கிடைக்கும். பதவி இறங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். சிலருக்கு பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சி அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ நீண்ட நாட்களாக வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இந்த வருஷத்தில் சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அக்டோபர் டு நவம்பர், அக்டோபர் 19 முதல் நவம்பர் 11 வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு 5ஆம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது உச்சஸ்தானத்தை அடைவார். அந்த சமயத்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக அடுத்தவர்கள் செய்யும் தவறுகளையும் திருத்துவீர்கள், உங்களையும் திருத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுக்கு கௌரவம் மீண்டும் தலை தூக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய இழந்த கௌரவத்தை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முதல் 6 மாதம் எதிர்பார்க்க முடியாது, பின் 6 மாதம் தான் பின்யோக ஜாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்கு. உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற கேது 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு மீண்டும் ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்க மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். நீங்க வந்து உங்க கணவன் மனைவி, உங்க மனைவி மேலேயோ இல்லை கணவன் மேலேயோ சந்தேகத்தை கிளப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனமா இருந்துங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025ங்கிறது வந்து உங்களுக்கு உத்தியோக பிராப்தியை ஏற்படுத்தும், வியாபாரத்தில் மேன்மையை ஏற்படுத்தும், சுப செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குருவின் 9ஆம் பார்வை உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கிறாரு. அந்த விரயாதிபதி உங்க ராசியில இருக்காரு. உங்களுடைய தனிப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு உண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கும் வீடு மனை பராமரிப்பு செலவுகள் அல்லது வீடு மாற்றம் போன்ற செலவுகளால் உங்களுக்கு கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷ கடைசியில குரு வக்ர கதியில பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்கு வராரு. அந்த பீரியட்ல தான் உங்களுக்கு மீண்டும் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு ஸ்திர சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். ஸோ வருஷ கடைசியில சொந்த வீடு வாங்குவீங்க. வருஷ ஆரம்பத்தில் உங்களுக்கு வீடு மாற்றியே உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தி ஆகும். நீங்கள் ஏதாவது வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் இந்த வருஷ ஆரம்பத்தில் முதலீடுகள் செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். புதுசாக முதலீடு துவக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ள ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். குழந்தைகள் உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் வளர்ச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் மே மாசத்துக்குள்ளார ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சொந்தமாக தொழில் துவங்குறங்க, சொந்தமாக வியாபாரம் பண்றவங்கெல்லாம் நன்மைகளை தரக்கூடிய அனுபவங்களை ஏற்படுத்தி கொள்வார்கள். இதன் மூலமாக இந்த வருஷம் உங்களுக்கு அதிகப்படியாக 75% நற்பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால நீங்க இரண்டாவது இடத்துல செகண்ட் பொசிஷன்ல இருக்கீங்க. நல்ல பலன்கள் அனுபவிக்கக்கூடிய ராசிகளை காட்டிலும் கொஞ்சம் சுமாரான பலன்கள் இருக்கு. ஆனாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஜென்ம சனி பதவியில் மாற்றத்தை ஏற்படுத்துவார். இதற்கு பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ண எங்களுக்கு நல்லது நடக்கும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. அதே சமயம் நீங்க தினமும் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா தினமும் நீங்க போகணும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கும். முன்னாடி சக்கரத்தாழ்வார், பின்னாடி அதே சன்னதியில் பின்பக்கம் வந்து நரசிம்மர் இருப்பார். இந்த இரு தெய்வங்களையும் தினமும் 12 தடவை பிரதட்சணம் பண்ணுங்க. இந்த வருஷம் முழுவதும் இதை செய்வதன் மூலமாக எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமானங்களையும் எதிரிகளால் ஏற்படுகின்ற மனச்சுமைகளையும் போக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திட சக்கரத்தாழ்வார் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு மட்டுமே உங்களை தற்காப்பு அரணாக இருந்து காப்பாற்றும். இதுவரை இந்த 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு தனிப்பட்ட ராசிக்கு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நற்பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள், சொல்லப்பட்டுள்ள பலன்கள் நற்பலன்கள் அதிகரிக்கவும் சங்கடமான பலன்கள் குறைவாகவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து கொள்வது நல்லது. இந்த 2025இல் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் மட்டுமே ஓங்கி வளர வேண்டும். அதற்கு அந்த அம்பிகையின் அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம், அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக உங்களின் சார்பாக அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.